நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் அச்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது மகம் நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம் ஸோ ஏஎல்பி லக்னத்தில் உங்களுக்கு மகம் நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்துல வந்து மக நட்சத்திரம் இருந்தாலும் அடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இந்த மக நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் ஆகட்டும் பரிகார ஸ்தலம் ஆகட்டும் இல்லை தானம் செய்யக்கூடிய பொருளாகட்டும் அனைத்துமே பொருந்தும் இருந்தாலுமே உங்களுடைய ஜாதகத்துல தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா நட்சத்திராதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்க பார்த்து கொண்டு நீங்க வந்து தொழில் வந்து துவங்கலாம் புதிதாக வந்து துவங்குறீங்கன்னா கட்டாயம் பார்க்க வேண்டியது இது இரண்டும் அடுத்து பார்த்தோம்னா இப்ப தொழில்கள் வந்து எது எதுன்னு பார்க்கலாம் மக நட்சத்திரத்திற்குரிய தொழில்னு கேட்டோம்னா வரலாற்று ஆசிரியராக இருக்கலாம் அல்லது பரம்பரை பரம்பரையா வந்து ஒரு தொழில வந்து வழி வழியா செய்யறவங்க இருப்பாங்க ஒரு குடும்பத்துல அந்த மாதிரி தொழில்கள் தாராளமாக செய்யலாம் ஸோ மின்னணு பொருட்கள் சம்பந்தப்பட்டது விற்பனை செய்யலாம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்னு சொல்லக்கூடியதார இருக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மேலாளரா இருக்கலாம் இவங்களுடைய கடை அப்படிங்கிறது ஒரு முக்கிய இடத்துல இருக்கும்னு சொல்லலாம் ஆன்மீக சம்பந்தப்பட்டது பொருட்கள் விற்பனை தயாரிப்புகள் இதில் அடங்கும் ராணுவம் சம்பந்தப்பட்ட வேலையும் இதுல இருக்கு அடுத்து சிறந்த ஜோதிடர் அப்படிங்கறது இந்த பத்தாம் ஸ்தானத்துல மக நட்சத்திரம் போச்சுன்னா கண்டிப்பா வந்து ஒரு சிறந்த ஜோதிடரா இருப்பாங்கன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தோம்னா மெடிக்கல் சம்பந்தப்பட்டது கட்டாயம் வந்து இந்த ஆகட்டும் இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்டது இந்த மக நட்சத்திரத்துல வருது சோ இந்த நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் வந்து என்னென்னு பார்க்கலாம் மகாலிங்கேஸ்வரர் கோவில் சன்னதிங்கிறது திருவுடை மருதூர் ஊர்ல இருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு மகன் நட்சத்திரம் வந்து பத்தாம் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல சென்றாலோ உள்ள இல்லவங்களுடைய ஏல் பி லக்னத்துல சென்றாலோ இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து தரிசனம் செஞ்சுட்டு வாங்க இந்த கோவில்ல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா சோ நாலாம் மேடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து கட்டாயம் வாஸ்து குறைபாடு அப்படின்ற விஷயம் தென்பட்டுச்சுன்னா கட்டாயம் வந்து நீங்க இந்த கோவில்ல தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாருன்னு சொல்லலாம் அதே சமயம் உங்களுக்கு தொழில இருக்க தடை பிரச்சனைகள் இல்ல சொந்த தொழிலே அமையல அப்படிங்கற பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம் பொதுவாவே இந்த மகா நட்சத்திரக்காரர்கள் வந்து சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இருக்காங்க சோ அடுத்து இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகர் பெருமாளை வந்து கட்டாயம் வந்து தரிசனம் செய்யணும் கதம்ப பூன்னு என்று சொல்லக்கூடிய ஒரு பூ இருக்கு கதம்ப பூ சோ அந்த பூவை கொடுத்து தரிசனம் செஞ்சீங்கன்னா இன்னும் மிக சிறப்பா இருக்கும் செவ்வாய்கிழமையில மட்டும் விநாயகர் பெருமாளை கும்பிடுங்க சோ நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா உளுந்து சோ உளுந்து அப்படிங்கறத இல்லாதவங்களுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம் இல்லை உங்களால முடியும் நீங்க வந்துட்டு ஒரு பூஜைக்கு உங்களால முடிஞ்ச பிரசாதமா வந்து நான் பக்தர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறேன் சுவாமிகிட்ட படைச்சு அதை எடுத்துட்டு போய் நான் கொடுக்கறேன் அப்படின்னாலும் நீங்க தாராளமாக தானமாக அதை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் ஸோ ஏல்பி முறையில் ஜாதகம் பாக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கேன் என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திட்டு ஆன்லைன் கன்சல்டேஷனாக இருந்தால் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம் இல்லை நேரடியாக பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு நீங்கள் தாராளமாக நேரில் வந்து ஏஎல்பி முறையில் நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் சோ இந்த தொழில் ஸ்தானம்ங்கிறது முக்கியமானது கருதப்படுது அதே சமயம் உங்களுடைய வீட்டுல ஏதாவது வாஸ்து குறைபாடு இருக்குன்னாலுமே ஜாதகத்தை பார்த்து சொல்லிடலாம் நன்றி வணக்கம்